வாரணாசியில் 72வது தேசிய வாலிபால் போட்டியை பிரதமர் narendramodi காணொலி மூலம் இன்று தொடங்கி வைக்கிறார். டாக்டர் சம்பூர்ணானந்த் விளையாட்டு அரங்கில் வரும் 11ஆம் தேதி வரை நடைபெறும் போட்டிகளில் பல்வேறு மாநிலங்கள், நிறுவனங்கள் சார்பில் 58 அணிகள் பங்கேற்கின்றன. இந்திய வாலிபால் விளையாட்டின் உயர்தர போட்டி, விளையாட்டு திறமை, செயல்திறன் ஆகியவற்றை இந்த போட்டி வெளிப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம் அனைவருக்கும் சொந்தமான புத்தரே நம்மை ஒருங்கிணைப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். புத்தர் தொடர்புடைய புனித பிப்ரஹா நினைவு சின்னங்களின் மாபெரும் சர்வதேச கண்காட்சியை பிரதமர் narendramodi புதுதில்லியில் நேற்று தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், இன்று முதல் நாட்டு மக்கள் புத்த பகவானின் இந்த புனித பொருட்களின் புனித தரிசனத்தை பெற்று அவரது தெய்வீக ஆசிர்வாதங்களை பெற முடியும் என்று கூறினார். நீண்ட காத்திருப்பிற்கு பிறகு நாட்டின் பாரம்பரியம் திரும்பி வந்துள்ளது என்றும் அதன் புனிதமான மரபு மீண்டும் தாயகம் வந்துள்ளது என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ பாரம்பரிய ஞானத்தையும் நவீன அறிவியலையும் ஒன்றிணைக்க வேண்டியது அவசியம் என குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற 9வது சித்தா தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், ஆராய்ச்சி வாயிலாக தொன்மை வாய்ந்த தமிழ் மருத்துவ முறைகளை இளைஞர்கள் மீட்டெடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். கடந்த காலத்தின் நினைவு சின்னமாக மட்டுமல்லாமல் வாழும் பாரம்பரியமாகவும் சித்தா திகழ்கிறது என்றார். சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, யோகக்கலை ஆகிய பாரம்பரிய மருத்துவ முறைகள் ஆயுஷ் என்ற ஒரே குடையின் கீழ் கொண்டுவரப்பட்டு லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வில் ஒளியேற்றப்பட்டிருப்பதாக கூறினார். உடல், மனம், இயற்கை என அனைத்தையும் ஒன்றிணைக்கும் வல்லமை சித்த மருத்துவத்திற்கு இருப்பதாக குறிப்பிட்ட CP Radhakrishnan, இன்றைக்கு நாம் எதிர்கொள்ளும் பல்வேறு நோய்களுக்கு ஒருங்கிணைந்த முறையில் தீர்வளிப்பதையும் சுட்டிக்காட்டினார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு மாநிலத்திலும் தடயவியல் பல்கலைக்கழகம் அல்லது ஒரு மத்திய தடயவியல் ஆய்வகம் 2029ஆம் ஆண்டிற்குள் அமைக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அந்தமானில் உள்ள ஸ்ரீ விஜயபுரத்தில் நடைபெற்ற மத்திய உள்துறையின் ஆலோசனைக் குழு கூட்டத்தில் அமித்ஷா கலந்து கொண்டார். கூட்டத்தில் உரையாற்றிய அவர், அடுத்த 5 ஆண்டுகளில் தடயவியல் ஆய்வக கட்டமைப்பை வலுப்படுத்த 30,000 கோடி ரூபாய் செலவிடப்படும் என்று கூறினார். புதிய குற்றவியல் சட்டங்கள் முழுமையாக அமல்படுத்தப்படும் போது நீதித்துறை செயல்பாடு மேலும் விரைவுபடுத்தப்படும் என்று அவர் தெரிவித்தார். புதிய சட்ட விதிகளின்படி தடயவியல் ஆய்வகங்கள் தங்கள் அறிக்கைகளை நேரடியாக நீதிமன்றத்திற்கு அனுப்பி காவல்துறைக்கு ஒரு நகலை வழங்கும் என்று அவர் கூறினார். புதிய குற்றவியல் சட்டங்களில் பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக அதிக முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக அமித்ஷா குறிப்பிட்டார்.
கல்விக்காக இந்த ஆண்டில் மட்டும் 1,28,000 கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே தனியார் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட அவர் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களையும் கேடயங்களையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர் 2047இல் வளர்ந்த பாரதமாக மாறுவதற்கு புதிய தேசிய கல்விக் கொள்கை அடித்தளமாகும் என்று கூறினார். கடந்த 11 ஆண்டுகளாக நமது நாடு அனைத்து துறைகளிலும் வேகமாக வளர்ந்து வருகிறது என்றும் 100வது சுதந்திர தினம் கொண்டாடப்படும் போது அப்துல் கலாம் கனவு கண்ட வல்லரசாக இந்தியா மாறும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் 10 ஆண்டுகள் பணியாற்றினாலே ஓய்வூதியம் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கடைசி மாத ஊதியத்தில் 50% ஓய்வூதியமாக வழங்கப்படும் எனவும் கூறியுள்ளார். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் கோரிக்கைகளை ஏற்று புதிய தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன்படி மாநில அரசு அலுவலர்கள் பெற்ற கடைசி மாத ஊதியத்தில் 50% உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும். இவ்வாறு 50% உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்குவதற்கு பணியாளர்களின் 10% பங்களிப்போடு ஓய்வூதிய நிதியத்திற்கு தேவைப்படும் கூடுதல் நிதி முழுவதையும் தமிழ்நாடு அரசே ஏற்கும். 50% உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டுதோறும் 6 மாதத்திற்கு ஒருமுறை அரசு அலுவலர்களுக்கு வழங்கப்படுவதற்கு இணையான அகவிலைப்படி உயர்வு அளிக்கப்படும். ஓய்வூதியதாரர் இறந்துவிட்டால் அவர் ஏற்கனவே பரிந்துரைத்த குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர் பெற்று வந்த ஓய்வூதியத்தில் 60% குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். அரசு அலுவலர்கள் ஓய்வு பெறும் போதும் பணிக்காலத்தில் இறக்க நேரிடும் போதும் அவரவரின் பணிக்காலத்திற்கு ஏற்ப 25 லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் பணிக்கொடை வழங்கப்படும். புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின்னர் ஓய்வூதியம் பெறுவதற்கான தகுதி பணிக்காலத்தை நிறைவு செய்யாமல் பணி ஓய்வு பெறும் அனைத்து அலுவலர்களுக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.